அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஒவ்வொருவருக்கும் ஹக்கு சோதனை விடுவது அதை பார்த்து அஞ்சி நடப்பதற்கே. அஞ்சாமல் தாம் போனபடி போவது நல்லதல்ல. தற்பெருமை இருக்கும் வரை மனிதன் உயர்தர மனிதனாக மாட்டான். நான் என்னும் மமதை சாக வேண்டும். நீ, அவன், அது என்பவைகள் எல்லாம் தென்படும் அப்போதுதான். கணவனை பார்க்க வேண்டிய அவசியம் மனைவிக்கு உள்ளது. அப்படி உதவும் மனைவியே சொர்க்கவாதி. நாம் கண்முன் நடக்கும் உதாரணங்களை கண்டாவது நாம் பயப்பட வேண்டும். எல்லாம் ஹக்கு அறிந்ததே. உங்களை எவர் துச்சமாக நடத்துகிறாரோ அவரிடம் ஒரு முழம் தள்ளியே நில்லுங்கள் என்பதை மானசீகமாக வைத்து நடந்து கொண்டால் அதுவே பேருதவி புரியும். சந்தோஷமாக இருங்கள். நாம் உங்களுடன். சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.